வணக்கம். இது 23.02.2025 தூத்துக்குடி மாவட்டம் பட்டினமருதூரில் சர்வே 40 அந்த ஏரியாவில் அந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பழைய கம்பெனிக்கு பின்னால் இருந்த இடத்துலேருந்து ஓடை வரைக்குள்ள பகுதியில் எடுத்தது. ஓடையோட கரையில் நிறைய மற்பாண்ட சிதைவுகள் நிறைய கிடச்சிது. அதில் ஒரு நாணயமும் மத்தியில் ஒரு நாணயமும் எடுத்தோம். அந்த நாணயம் தான் நம்ம ரெண்டுமே ஒரே டைப்பாக தருது, சைஸும் சேமாக தருது. என்னங்கிறத செக் பண்ணுவோம். இது வந்து மெட்டல் மேக்னெட்டில் ஒட்டுது. அயன் பீஸு, இது அயன் பீஸ் தான், மேக்னெட்டில் ஒட்டுது. இந்த அயன் பீஸ் ரிங்கு வந்து மெட்டி மாதிரி இருக்குது, ரிங்கு யூஸ் பண்ணுற மெட்டி மாதிரி இருக்குது. இது யூஸ்வலாக பெப்புள்ஸு. இந்த மூணு ஸ்டோன்ஸுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிளாக் கலரில் ஏதோ பர்னான ஸ்டோன் மாதிரி இருக்குது. இது வந்து ப்ரௌன் கலர் கல் மாதிரி இருக்குது. ஏதாவது மேக்மாவில் உள்ளதா அப்படிங்கிறது தெரியல. அடுத்து வந்துன்னா இது வந்து இன்ட்ரெஸ்டிங் என்ன பார்த்தோம்னா, நம்ம அந்த டைல்ஸ் பார்த்துருக்கோம்ல, ரூஃப் டைல்ஸ் பார்க்குறோம்ல, ஒரு கருவு இருக்கும் அதில், ஒரு வளைவு இருக்கும் அதில். ஆனால் இது வந்து இந்த கல்லில் செஞ்சது. நம்ம கல் பவுடர் இருக்குல்ல, கிரெயின்ஸ் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கனால இது ஒரு சுதை சிற்பம் மாதிரி அந்த கல்களை கல் பொடியை வச்சு செஞ்சுருப்பாங்களோ, கிரைண்ட் பண்ண கல் பொடியில் செஞ்சுருப்பாங்களோ அப்படிங்கிறது. ஏன்னா இதே மாதிரி ஒரு அகல் விளக்கு வந்து நம்ம துரைச்சாமிபுரம் வடக்கோ செல்லியம்மன் கோயிலில் வந்து பார்த்தோம். இதே மாதிரி மெட்டீரியலில் தான் அகல் விளக்கு செஞ்சுருந்தாங்க, காமாட்சி விளக்கு மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதை நம்ம ஏஎஸ்ஐ கொடுத்துருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறியீடு தெரியுதா, கிரிட்டு. நார்மல் ஐயில் பார்க்குறத விட கேமராவில் சூப்பராக தெரியுது அந்த லைன்ஸு. 3 6 8 8 2 தெரியுது. எல் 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 பக்கம் எல் இருக்குல்ல, இது ஒரு பக்கம் மட்டும் இல்லை, பேக் சைடு இருக்குது. இந்த கிரிட் இருக்குது, பேக் சைடும் அந்த கிரிட்டு இருக்குது. ஃபார் what purpose அந்த கிரிட்டு மேக் பண்ணாங்க போட்டாங்கன்னா நமக்கு தெரியல. அந்த லைன்ஸ் வந்து இது கருங்கல், கருங்கல்லில் இந்த கிரிட்டு எதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. இதுலேயும் ஸ்ட்ரெச்சஸ் இருக்குதுல்ல, உள்ள மருந்து அடைக்கிறதுக்காக கிரிப்புக்காக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் தெளிவாக தெரியுது இல்லை. எல் 90 டிகிரி பெர்பெண்டிகுலராக போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இது வந்து நம்ம கிட்டல வேறுங்கிறது தான், கிட்டல வேறு நம்ம காங்கோ ரிவர் பக்கத்தில் உள்ளதில் தான் அந்த மாதிரி கிரிட் வேறு. அதாவது கிட்டல வேறுங்கிறது ஒரு பேட்டர்ன். அது இந்த மாதிரி லைன் லைனாக போடுறது. அது பிசி 2000 அந்த ரேஞ்சில் போகுது. 1800 2000ல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பிசி ஒரு 3500 4000க்கு முந்நூறு பல கலாச்சாரம் அது. இந்த டைல்ஸில் அந்த கிரிட்ஸை நம்ம பார்க்கலாம். இது வந்து டெரகோட்டா டைல்ஸு, மேலே ஒரு லேயர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. திக்னஸ் பார்த்திங்களா, லேயர் கோட்டிங் திக்னஸ்ஸு. இந்த லேயர் கோட்டிங்கில் லைன்ஸ் போட்டிருக்கு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னரில் வந்து இது இருக்குது, பிளெயினாக கொஞ்சம் கொஞ்சம் கருவாக இருக்குது, என்ன மாதிரி வெசல்ங்கிறது தெரில, பாத்திரங்கிறது தெரில. இதுக்கு அடுத்து ஒரு டைல்ஸ் பார்த்தோம், ஒயிட் கோட்டிங் தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து டெரகோட்டா ஒயிட் கோட்டிங் கொடுத்துருக்கு, உள் பக்கம் டெரகோட்டா இருக்குது. இந்த ஒயிட் கோட்டிங் வந்து என்ன மாதிரி பெயிண்ட் கொடுத்துருக்காங்க, பிக்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரில. இந்த நார்மல் சொன்னோம்னா எல்லாத்துக்கும் ரப் பண்ணும்போது போயிடும். இதுலேயே அது மாதிரி இது வந்து செராமிக், ஒரு பக்கம் ceramic brown colour design material பார்த்திங்கன்னா செராமிக்குள்ள மெட்டீரியல். ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒயிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்படி வந்துட்டோம்னா டிசைன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். Painting design, pigments designs. Material வந்து கலவை, நம்ம இந்த சுண்ணாம்பு கலவை, வெரி ஏன்சியன்ட். இது ரொம்ப பழசு, டெராகோட்டா மாதிரி இல்லை, அதுக்கு அட்வான்ஸ்டு ஹரப்பா மோகஞ்சதாரோவில் உள்ள மாதிரி இருக்குது. பிக்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஸ்கிராப்ஸ் கிடக்குதுல, எதுலேருந்து வந்த ஸ்கிராப்ஸோ. இது நம்ம ஏற்கனவே நம்ம டாக்குமெண்ட் பண்ண கிளேசிங் டைல்ஸ் மாதிரி இருக்குது. Green colour, single shade glazing, ceramic glazing. ஒரு பக்கம் டெராகோட்டா இருக்குது.
இது பவுல். இது பவுலில் உள்ள பாட்டம் சென்டர் போர்ஷன் மாதிரி தெரியுது. ரெட் கலர் சைடு கொடுத்துருக்கு பாருங்க. அப்போ அதுலேயும் ஏதோ லேயர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, ரெட் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, இன்சைட் கோட்டிங். இதுதான் என்ன புரியல, சிவனோட பட்டை மாதிரி இருக்குது. 3 லைனும் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருக்காங்க, ட்ரா பண்ணியிருக்காங்க. அப்போ ஒயிட் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க போத் சைடு, ரெண்டு பக்கமே நமக்கு அதே மாதிரி இருக்குது. இதில் ஷேப் வந்து ஃபுல் ஷேப் வந்து இதோட இதை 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 இன்னொரு பீஸ், இது ஆஃப் பீஸாக இருக்கலாம். இன்னொரு ஷேப் இந்த பக்கம் இருக்கா? அப்புறம் இந்த லைன் வச்சு பார்க்கும்போது சிவனோட நாமமா அப்படிங்கிறது தெரில. இது செராமிக்ஸ், செராமிக் வேர், சைனா வேறு சொல்கிறோம்ல. ஏன் சைனா வேறுன்னு நினைக்கணும்? இங்கேருந்து சைனா போயிடக்கூடாதா டெக்னாலஜி? நம்ம வரலாறுல அங்கேருந்தே இங்கே கொண்டு வரோம், மாற்றி யோசிக்க மாட்டோம். நம்மகிட்ட இருந்து சைனா போயிடக்கூடாதா? இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ண நம்மளால் எல்லாமே உடனே சைனா வேர். செராமிக் வேர்ஸு ஒரு டைப், இது ஒரு type of ceramic ware. Ceramic ware தான் இதெல்லாமே செராமிக் வேர்ஸ். எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கு பாருங்கள் செராமிக் கோட்டிங்ஸ். இது பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம டெரகோட்டாவில் பாட்ரி செய்கிற மாதிரி இது வந்து ஒயிட் மெட்டீரியல், கிராஸ் செக்ஷனுமே உள் ஒயிட்டில் இருக்குது. இது தான் அந்த சுண்ணாம்பு கிளே சேர்த்து செய்வாங்கல்லன்னு சொன்னாங்கல்ல மோஞ்சத்தரில், அந்த ஹரப்பா மோஞ்சத்தரில். இது என்ன மாதிரி மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்க? Full pure white ring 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 formation. இது ஏதோ ஒரு ஜாடியோட இது மாதிரி தெரியுது. இது அந்த ஆஃப் ஒயிட் டைல்மாங்க. இது டைலாக பாட்ரியான்னு தெரில. ரெண்டு பக்கம் டெரகோட்டா இருக்கும், மிடில் போர்ஷன் வந்து பிளாக் கலரில் இருக்கும். யூஸ்வலாக நம்ம அந்த டாய்ஸ் யூஸ் பண்ணிட்டு வட்டச்சில். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைலாக இருக்குது. ஒரு கரு ஷேப்பு இருக்குது. ஏதாவது டியூப் மாதிரி இருக்குமா?
டெரகோட்டா டியூப் மாதிரி இருக்குமான்னு தெரில, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற எல்லாமே அந்த ஓரளவுக்கு கிடச்ச அந்த பானைகளோட விளிம்புகள் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். நிறையா இருக்குது. நம்ம குறிப்பிட்டு ஒரு அந்த கன்சர்வேஷனை காமிக்கணும், அந்த கான்சன்ட்ரேஷனை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம். ஓப்பன் ஸ்பேஸில் கிடக்கிறது நம்ம வேதனையாக இருக்குது. இடங்கள் டிக்ளேர் பண்ணாங்கன்னா நிறைய அள்ளலாம், டன் கணக்கில் அள்ளலாம். டிக்ளேர் பண்ணாமல் அன்சேஃபாக இருக்குது. இது ஒவ்வொரு கிளைமேட்லேயும் மாறும். மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே நம்ம போயிருக்கோம், இந்த மாதிரி வருது. இந்த ரெண்டு காயின் க்ளீன் பண்ணால் தெரிஞ்சிடும். அந்த அயன் ரிங்கை ப்ராப்பராக ஸ்டடி பண்ணால் தெரிஞ்சிடும். அதில் உள்ள அயன் ஸ்கிராப்ஸும் நிறைய அயன் ஸ்கிராப் எடுத்துருக்கோம். மோர் தென் கேஜி நம்ம எடுத்திருக்கோம். நிறைய விஷயம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். பார்க்கலாம், டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ சூப்பர் சைட்டு குயிக்காக டிக்ளேர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்பீடப் பண்ணி இதோட ஒரிஜினாலிட்டி நம்ம வந்து கல்ச்சரோட ஒரிஜினாலிட்டியை எங்கேருந்து எங்கே போச்சுங்கிறத நம்ம ப்ராப்பராக நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். உலகத்துக்கு வெளி கொண்டுடலாம். Varieties of ceramics, varieties of glazing எல்லாமே வந்து நமக்கு வந்து சூப்பர்பாக இருக்குது. பார்ப்போம், அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுவோம்.